Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்து மாவு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது எங்கள் வீட்டில் எப்போயுமே நாங்கள் வந்து இந்த சத்து மாவு தான் செய்வோம் அப்படிலாம் இல்லைங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சதே கிடையாது. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் நானும் ட்ரை பண்ண போகிறேன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னோடய வெயிட் வந்து செவன்ட்டி ஃபைவ் கேஜி இருந்தேன் அப்படின்னு சொன்னால் யாராவது நம்புவீங்களா? இல்லை இல்லை, ஆனால் செவன்ட்டி ஃபைவ் கேஜி இருந்தேங்க. ஏன்னா அப்போ நல்லா சாப்பிட்டேன். பட் எப்படின்னு தெரில, செவன்ட்டி ஃபைவ் கேஜி இருந்தேன். அகெயின் ஆஃப்டர் ப்ரெக்னென்சி வந்து அகெயின் அந்த ஃபார்ட்டி ஃபைவ் கேஜிக்கு வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வெளியே ஏதாவது ஃபங்க்ஷன் போனால் கூட கேட்காத ஆளே இல்லைங்க. நீ சாப்பிடுவியா மாட்டியா, சாப்பிடுவியா மாட்டியா, எவ்வளோ ஒல்லியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம வந்து இப்படியே விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம வந்து சத்து மாவு செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நானும் இப்போ தான் இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ நம்ம செஞ்ச அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஷூட் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் வாங்க.
இதுக்கு நான் என்னெல்லாம் பொருள் எடுத்திருக்கேன் அப்படின்னா, கம்பு, வேர்க்கடலை, பாசிப்பருப்பு, வெள்ளை அவல், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, கருப்புளுந்து, பொட்டுக்கடலை, கருப்பு சுண்டல், கொள்ளு, ஜவ்வரிசி, அப்புறம் லாஸ்ட்டாக பம்கின் சீட் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்ய கடாயை மீடியம் ஹீட்டில் வச்சு ஹீட் பண்ணிக்கிட்டேன். ஒரு கப் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கிட்டு அதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு பாதாம் பருப்பு சேர்த்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கிட்டேன். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி அதையும் ஆற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு கருப்பு சுண்டல் சேர்த்துருக்கேன். அதையும் அதே மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன் கப் அளவுக்கு பம்கின் சீட் சேர்த்துருக்கேன். பம்கின் சீட் சேர்த்தா வெயிட் இன்க்ரீஸ் ஆகுங்காட்டி சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவுக்கு பொரிகடலை சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். இது ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட. அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட இருந்தால் சிகப்பு அவல் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துருக்கேன். சேர்க்கும்போது தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப ஆயில் ப்ரொடியூஸ் பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். இதில் இல்லாத சத்தே இல்லைங்க, அதனால் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவுக்கு கம்பு சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வறுத்து ஒரு கப் அளவுக்கு கொள்ளு சேர்த்துருக்கேன்.
அதுக்கப்புறம்
இதையும் மீடியம் ஃப்ளேம் இல்லை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வறுத்து எடுத்து அதே பிளேட்டில் வச்சு ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு பெரிய ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்னது இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு சேம் பிளேட்டில் வச்சு நல்லா ஆற வச்சுக்கோங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் கிரைண்ட் பண்ணணும். இப்போ எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப நேரம் மிக்சியில் ஆன்லேயே வச்சு கிரைண்ட் பண்ணால் நம்ம நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ அதுலேருந்து ஆயில் நிறைய வெளியே வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் பவுடர் ஃபார்மில் இருக்காது, ரொம்ப கெட்டியாயிரும். ஸோ கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். இது கூட வேணும்னா நீங்கள் நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இன்கேஸ் ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்காது என்ன மாதிரி அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
அடுத்து இது கூடவே வேணும்னா ரெண்டு கப்பு சுகர் சேர்த்து இப்போயே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சேர்க்கலை, ஏன்னா நான் பாலில் ஹெல்த் மிக்ஸை மிக்ஸ் பண்ணும்போது சுகர் ஆட் பண்ணிக்குவேன்.
ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நான் சேர்த்த இன்க்ரீடியன்ட்ஸ் இல்லாமல் நீங்கள் வந்து எல்லா சிறுதானிய வகைகளும் சேர்த்துக்கலாம். நான் வந்து என்கிட்ட இருந்ததை மட்டும் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் இதை வந்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் வரை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நட்ஸ்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஆயில் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி நொச நொசன்னு ஆயிரும். ஸோ நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ ஒரு த்ரீ மந்த்ஸ் அது கண்டினியூஸாக ட்ரை யூஸ் பண்ணால் தான் அது வந்து ரிசல்ட் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நான் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்கு என்னன்னு உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அண்ட் அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ இது இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். ஸோ உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா